டாக்டர், இரும்பி இரும்பி என் குழந்தைக்கு தூக்கமே இருக்க மாட்டேங்குது, இடையில இடையில தூக்கத்தில் எந்திரிச்சு அழுந்துடுறாங்க, இரும்பல் பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது, செஸ்ட் எல்லாம் பெயின் ஆகுது, எங்கே தொட்டாலும் பெயின் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு இரும்பி இரும்பி ஸ்ட்ரெயின் ஆகுது, வயிறு மசில் எல்லாம் பெயின் ஆகுது, வெயிட் கூட கம்மியான மாதிரி இருக்காங்க டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல மெசேஜஸ்லாம் கேட்டிருந்தீங்க இரும்பல் கஃப் சிரப்பு குடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால. ஸோ இவங்களுக்கான ஹோம் ரெமடி சொல்கிறேன். இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. அதே போல குழந்தைங்களுக்கு சேஃபா இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியிலையும் வர முடியும். 6 மாசத்துக்கு மேல பேபிஸ் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு 8 மந்த்ஸ்க்குள்ள இருக்க பேபிஸா இருந்ததுன்னா கண்டிப்பா ஹாஃப் டேபிள் ஸ்பூன்ல இருந்து 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்க ஹனியை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வரலாம். இப்படி கொடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹனி போய் இங்க ஒரு ஸ்டிக்கினஸ், அதாவது வழுவழுப்பு தன்மை, ஒரு ஸ்டிக்கியா இருக்கும் இல்லையா, அந்த தன்மையை வந்து கொடுக்கும். அப்போ இங்க அதிகமா இரிட்டேஷன் ஆகாம அந்த இரும்பல் கொஞ்சமா கம்மியாகும். அதே போல பாத்தீங்கன்னா என்னோட குழந்தை கொஞ்சம் காரமெல்லாம் தாங்கிக்குவாங்க அப்படின்றவங்க இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இதை மூணையும் தேனில் ஒரு பொட்டு அளவுக்கு கலந்து அவங்க நாக்குல தடவி விடுங்க. அது அவங்களுக்கு சூப்பரா ஹெல்ப் பண்ணும். அதே போல இரும்பல் சரியாகிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாகும். viral மாதிரி காய்ச்சல் இப்ப அதிகமா வந்துட்டு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமும் அவங்களுக்கு அது உதவியாவே இருக்கும். அதே போல நீங்க கொடுக்கக்கூடிய தண்ணி இருக்கும் இல்லையா, அதுல லைட்டா மஞ்சளை போட்டு அதுக்குள்ள கற்பூரவள்ளி இலையும் அதே போல துளசியோட இலையும் போட்டுக்கங்க. இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பேர் வெத்தலை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வெத்தலை ரொம்ப காரமா இருக்கும். சம்டைம்ஸ் சில குழந்தைங்க அதை பார்த்தோன்னே சாப்பிடாம அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்க குழந்தைங்களை காய்ச்சல் டைம்ல அதிகமா அழுகிறதுனாலையும் சம்டைம் சளி அதிகமாகிறதுனால இரும்பல் நிக்காது. அதனால பேபிஸை அழுக வைக்காம கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் பெரியவங்களும் கேட்டிருக்காங்க, என்னோட ட்ரை கஃப் சரியாகவே மாட்டேங்குதுன்றது. இந்த பெரியவங்களுக்கு கேர்டு, அதாவது இங்கே வந்து நம்மளுடைய உணவு குழாய் இருக்கு இல்லையா, அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பிங்டர் இருக்குங்க. அதை சாப்பாடு உள்ளே போனோன்னா கரெக்டாக க்ளோஸ் ஆகணும். அதை சம்டைம் கரெக்டாக க்ளோஸ் ஆகாதனால அவங்களுக்கு கேர்டு இல்லைன்னா வேகஸ் நர்வ் இரிட்டேஷன்னால கூட இந்த கஃப் இருந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு ப்ராப்பராக டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்கணும். சம்டைம் ஹார்ட் பேஷண்ட்டில் கூட இந்த கஃப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக லாங் டைமுக்கு இருக்குது, அதாவது அவங்க 6 months 1 year கூட இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக டீப்பாக அனலைஸ் பண்ணணும். ஏன்னா நுரையீரல், இதயம் இதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கும். ஸோ பெரியவங்களுக்கு இது, சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 2 வீக்ஸ்க்காவது பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்க கஃப் எல்லாம் நான் நோட் பண்ண வரைக்கும் அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 8 to 10 days ஆகுது கண்டிப்பாக ஆயிடுதுங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. டெம்பரேச்சர் மட்டும் 100க்குள்ளே இருக்கணும். 100க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மெடிசன்ஸ் தேவை. பேபி ரொம்ப இன்ஆக்டிவாக இருந்தாலும் மெடிசன்ஸ் கண்டிப்பாக தேவை. டாக்டரை போய் பார்க்கணும். Thank you.